இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி எட்டே முக்கால், நூற்றி இருபத்தி அஞ்சு குழி, பசுமனை. வயது பொருத்தம் எழுபத்தைந்து ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்துல பத்து பொருத்தம் உள்ளது. கிழக்கு சூரியனுக்கு உண்டான திக்கு. ஸோ இந்த வரைபடம் மூலமாக உங்களுடைய வீட்டை நீங்கள் ஒப்பீடு செய்யுங்க, அல்லது இது மாதிரி நீங்கள் கட்டுறதற்கு உண்டான அமைப்பில் செயல்படலாம். கிழக்க பார்த்த வீடு மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கும் யோகம். உங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. சேனல் பேர் Lingam Vasthu. வரைபடத்துக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. பில்டிங்கினுடைய அகலம் இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி எட்டே முக்கா. இது ஒரு குழிங்கிறது முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு. தலைவாசல் உச்சஸ்தானத்தில் இருக்குது. தலைவாசல் கழிச்சு நீங்கள் வந்து borewell லும் மழை நீர் சேகரிப்பும் sump உம் மூன்றும் ஈசான மூலையில் அமைக்கணும். வாயு மூலையில் septictank அமைங்க. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைங்க. இப்போ ஈசானத்தில் தலைவாசல் வைங்க. வாயு மூலையில் காமன் டாய்லெட் ஒன்றும், இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில் ஒரு டாய்லெட்டு, அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம். அளவெல்லாம் உள்ளளவு வெளியளவு வாஸ்துபடி இருக்குது. இது காமன் டாய்லெட். அக்னி மூலை kitchen, அடுப்பு, சிங்க் வச்சுருக்குறோம். இது டிவி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். இதில் நல்லா உட்காருவதற்கு, அமருவதற்கு, தியானம் செய்வதற்கு, வர்றவால வாங்க அப்படின்னு சொல்றதற்கு உண்டான அருமையான இடம். ஏன்னா பதினஞ்சே முக்காலுக்கு பதினஞ்சே முக்கால் ரெண்டு பெண் பிள்ளை இருந்தாக்கா இது மாதிரி hall இருக்கணும். இது ஒரு பெட்ரூம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இது நீங்கள் பயன்படுத்தணும். உங்கள் காசு பணம் நகை நட்டு இங்கே வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு பீரோ வைங்க. அடுப்படி சரியாக இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.